இப்படி கருது பறக்க வருவீங்க.
ஆமாம்.
கருது பறக்க வந்துட்டு அடுத்த சீசனுக்கு வரைக்கும் இதை அவிச்சு வச்சுக்கிறீங்க.
அடுத்த சீசன் வரைக்கும் அவுத்து வச்சுக்கணும்.
எவ்வளோ மூடை பறக்குவீங்க?
மூடை ஒரு மூடை ரெண்டு மூடை பறிக்கணும்.
ஒரு பம்பலுக்கு விற்பீங்களா வச்சுக்கிறீங்களா?
ஆமாம். வைக்க மாட்டோம்.
ம்.
இது விற்கிற நெல் கிடையாது. வீடு கொண்டு போய் சேர்த்து வீட்டில் பக்குவம் வச்சு அதை ரெடி பண்ணி அதை அவிச்சு போட்டு அதை காய வச்சு அதை ரெடி பண்ணி அதை க்ளீன் பண்ணி வச்சிருவோம்.
ஆ. ம். ம். அவிச்சு எல்லாம் வச்சு இப்போ சோத்துக்கு வச்சுக்கிருவீங்க.
ஆமாம். ஓகே, அப்படியே அந்த கை அப்படியே எடு.
ஆ, எடுத்துகிட்டு போய் தாத்தாட்ட போய் கொடு.
ம், அப்படியே அப்படியே எடுத்து வா. ம்.
இல்லைங்க வாழ்க்கை.
ஏன் கையில் கசிக்க அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமாம்.
அதில் அதில் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
பத்து நாய் தூக்கிட்டு வரவா?
வா போகலாம்.